Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கறி குழம்பு சுவையில் ஒரு அருமையான Kondakadalai உருளைக்கிழங்கு கிரேவி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கருப்பு Kondakadalai எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை குக்கரில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில்லேருந்து நாலு விசிலுக்கு Kondakadalai வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசிலுக்கு Kondakadalai நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கிரேவி செய்யும்போது இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ செய்ய போகிற கிரேவிக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். அடுத்து இதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு கிராம்பு, கல்பாசி, ஒரு ஏலக்காய். அடுத்து இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் இதில் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் கால் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பும் இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா திருப்பி நம்ம மசாலா அரைச்சதுக்கப்புறம் கொதிக்க விட தான் போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். கடைசியாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. வதக்குனதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதோட கால் கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு இலை, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனாக சாப் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் தக்காளி சேர்த்துக்கிறேங்க.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ சேர்த்துக்கிறேங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள். இதோட அளவுகளை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்குலையும் மசாலா நல்லா பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துக்கிறேங்க. Kondakadalai வேக வைக்கும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசிலுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கிரேவியோட வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. Kondakadalai வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கு கிரேவி நல்லா திக்காக வந்துடுச்சு. ஃபைனலாக கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்துட்டு இறக்கிடலாங்க. இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க.
Black chana and small potato வச்சு செஞ்ச கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, ஜீரா ரைஸ், தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.